கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களோடு நான் பேசுவதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள்ல கூட ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தா அவன் நிறைய களஞ்சியத்துல கோதுமைகளை எல்லாம் சேர்த்து வச்சு திருப்தியா நம்ம சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சான். ஆனா தேவன் சொல்றாரு பாருங்க, லூக்கா 12ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, தேவனோ அவனை நோக்கி, மதிகெடனே, உன் ஆத்துமா உன்னிலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும், அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவைகள் யாருடையதாகும் என்றார். நம்ம உலகத்துல ஆஸ்தி பாஸ்தி ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைத்தாலும் அது ஒரு நாளும் பிரயோஜனப்படாது. ஆண்டவரோடு நம்ம ஐக்கியப்பட்டு அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கை தான் நித்தியமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். சுவிசேஷமா உலக சுகபோகமா, ரெண்டில் எது வேண்டும் சொல் மனமே, மனமே சுவிசேஷமா. ஊரோரம் ஒரு ஏக்கர் மாளிகை உண்டு, உனக்கு காரோடும் உல்லாச வாழ்க்கையும் உண்டு. ஊரோரம் ஒரு ஏக்கர் மாளிகை உண்டு, உனக்கு காரோடும் உல்லாச வாழ்க்கையும் உண்டு. கூடுவிட்டு ஆவி செல்லும் நாளில் அன்று, கூடுவிட்டு ஆவி செல்லும் நாளில் அன்று, உன் கூட வர இதை ஏதும் உண்டோ சொல்லு, உன் கூட வர இவை ஏதோ உண்டோ சொல்லு. சுவிசேஷமா உலக சுக போகமா, ரெண்டில் எது வேண்டும் சொல் மனமே, மனமே சுவிசேஷமா. பொன்னோடும் பொருளோடும் புகழோடுமே இந்த புவி மீது முடிசூடி வாழ்ந்தாலுமே, பொன்னோடும் பொருளோடும் புகழோடுமே இந்த புவி மீது முடிசூடி வாழ்ந்தாலுமே, பாவத்தின் மீட்பின்றி மரித்தாய் என்றால், நீ பாவத்தின் மீட்பின்றி மரித்தாய் என்றால், நித்திய பாதாள நரகத்தின் பங்காளிதான், நித்திய பாதாள நரகத்தின் பங்காளிதான். சுவிசேஷமா உலக சுகபோகமா, ரெண்டில் எது வேண்டும் சொல் மனமே, மனமே விசேஷமா. உன் பாவ வினை தீர தான் இயேசுவே அன்று தன் ஜீவனை தந்து மரித்தாரன்றோ.
உன் பாவ வினை தீர தான் இயேசுவே அன்று தன் ஜீவனை தந்து மரித்தாரன்றோ. இதயத்தில் விசுவாசம் வைத்தாயென்றால், நீ இதயத்தில் விசுவாசம் வைத்தாயென்றால், இந்த கணமே நீ பரலோக பங்காளிதான். இந்த கணமே நீ பரலோக பங்காளிதான். சுவிசேஷமா உலக சுகபோகமா, ரெண்டில் எது வேண்டும் சொல் மனமே, மனமே சுவிசேஷமா. நாம் ஒரு நிமிடம் இந்த பாடல்களை நாம் இந்த பாடலை சிந்தித்து அதன்படி செயல்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். God bless you.